வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கடையம். இந்த கடையத்துக்கு பக்கத்துலேயே தெற்கு மடத்தூர் ஒரு சூப்பரான வில்லேஜ். இந்த தெற்கு மடத்தூர் ஊருக்குள்ளேயே ஊரை ஒட்டி தார் ரோடு பேஸில் மாமரம், தென்னை மரம், கிணறு, இலவச மின்சாரம் அடங்கிய ஒரு செழிப்பான ஒரு 3.75 ஏக்கர், 3 ஏக்கர் 75 சென்ட் தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரோடு பேஸ்லேயே இருக்குது, தார் ரோடு பேஸ்லேயே. அதோட டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃபுல்லாக. ஒரு சூப்பரான செம்மண் பூமி. விவசாயம் பண்ணணும்னு விரும்பி வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல இடம், நல்ல செம்மண் பூமி, என்ன போட்டாலும் விளையும். ரோடு பேஸ்லேயே இருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 400லேருந்து 500 அடி வரைக்கும் இருக்கும். நல்ல ஃப்ரண்டேஜ். அதான் தெற்கு மடத்தூர் ஊர் பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்த ஒட்டி அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா ரைஸ் மில் இருக்குது. நீங்கள் அதனால் தொழில் சார்ந்த தேவைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு தோட்டமாக இருக்குது, நீங்கள் தோட்டமாகவே கண்டினியூ பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ரண்டேஜ், 450 அடியிலேருந்து 500 அடி வரைக்கும் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. விவசாயம் பண்ண சூப்பர் இடம். விவசாயம் மேலே ஆர்வம் இருக்குது, விவசாயத்து மேலே ஆர்வம் இருந்து விவசாயம் பண்ண நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். நீங்கள் ஃப்யூச்சரில் சூப்பராக செட் ஆகும். ஏன்னா நல்ல செம்மண் பூமி, கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, தண்ணி பிரச்சனையே கிடையாது. இந்த ரோட்டுக்கு வலது பக்கமாக தோட்டமும் இடது பக்கமாக குளமும் இருக்குது. நல்ல பெரிய குளம் இருக்குது. அதனால் தண்ணி ப்ராப்ளம் எப்போயுமே வராது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே கடையம் ரமாநதி டேம் மூலமாக பாசனம் நடக்கு. இப்போதைக்கு இவங்க பட்டுப்பூச்சி போட்டு மல்பெரி இலை போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக. அது போக ஒரு சைடாக நெல் விளைவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 2 போகம் விளையும். தேவை அப்படி தேவையில்லைன்னா நம்ம தென்னங்கண்ணோ நம்மளுக்கு தேவையான கண்ணோ போட்டு ஒரு நல்ல தோட்டமாக ரெடி பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி தோட்டமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300 தென்னங்கன்று வச்சுருக்கிறாங்க. நம்ம தேவைக்கு வேறு என்னென்ன மரங்கள் வைக்கணுமோ வச்சுக்கலாம். செம்மண் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன போட்டாலும் விளையும். நல்ல செம்மண், சுத்தமான செம்மண். இந்த இடத்துல நெல் போட்டிருந்தாங்க, அறுத்துட்டாங்க. இப்போ அறுப்பு முடிஞ்சிருச்சு. நம்ம தேவைக்கு நீங்கள் என்ன தேவையோ அந்த மரத்தை வச்சுக்கலாம். கிணறு நல்ல பெரிய கிணறு, வத்தவே செய்யாது. மல்பரி இலை பட்டுப்பூச்சி வளர்க்குறதுனால மேக்ஸிமம் பாதி இடம் ஃபுல்லாகவே இந்த மல்பரி இலை போட்டிருக்கிறாங்க. பட்டுப்பூச்சியிலேருந்து ஒரு நல்ல வருமானம் கிடச்சிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான மரங்களும் கொஞ்சம் வச்சுருக்கிறாங்க. சப்போட்டா மரம் நல்லா காய்ச்சிருக்கு. செம்மண் அப்படிங்கிறதுனால நல்லா காய்ச்சி கிடக்கு. நீங்கள் ஒரு பக்கமாக சப்போட்டா மரம், ஒரு பக்கமாக மாமரம், ஒரு பக்கமாக தென்னை மரம் வச்சிங்கன்னா தோட்டம் சூப்பராயிரும். உள்ளே 2 கோழி பண்ணை, 2 மாட்டு பண்ணை இப்படி அமைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். ஏன்னா ரோடு பேஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை எப்போவுமே வராது.
நல்ல செழிப்பாக இருக்குது. இடம் இருந்தால் கிணறு இருந்தால் போதும், நம்ம தோட்டம் எப்படினாலும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்றாப்புல கரெக்டாக இருக்குது. கிணறு, இலவச மின்சாரம், ஒரு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. அது போக பட்டுப்பூச்சி வளர்க்குறதுக்கு ஒரு செட்டு கரெக்டாக வச்சுருக்கிறாங்க. நம்ம அப்படியே எடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணாலே போதும். நம்ம இதுலேருந்து ஒரு ஈல்டு எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஒரு ஆட்டு பண்ணை கோழி பண்ணை வச்சா அதுலேருந்து ஒரு ஈல்டு எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. கடையத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கிலோமீட்டரில் வரும். இந்த தெற்கு மடத்தூர் வெங்கடாம்பட்டி பக்கத்தில் வரும். பாவூர் சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக 11 கிலோமீட்டர் தான். நேராக தார் ரோட்லேயே வந்துடலாம். இங்கே எப்படி எடுத்தாலும் இந்த இடம் ஒரு முதலீட்டுக்கான இடமா இருக்கும். இந்த தார் ரோடு பேஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நாளைக்கு எங்கேயோ போயிடும் இந்த ரேட்டு. நாளைக்கு இந்த இடம்லாம் வாங்க முடியாது. நீங்கள் இன்னும் ஒரு 4 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் போயிடும். ஏன்னா அப்போ கிடைக்காது. ஆனால் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்களும் சரி, இல்லை தோட்டம் ரெடி பண்ணவங்களும் சரி, இல்லை விவசாயம் பார்க்கணும்னு நினச்சாலும் சரி, ஒரு நல்ல இடம். மாமரம் 4-5 மாமரங்கள் இருக்குது, வீட்டுக்காக வச்சுருக்கிறாங்க. தேவைன்னா கூட நம்ம வேறு மரங்கள் வச்சுக்கலாம். கிணறு நல்லா இருக்குது, தண்ணி நல்லா மேலே வரைக்கும் இருக்குது. இப்போ 24 மணி நேரம் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். ஃப்ரீ சர்வீஸ் தான். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருந்தாலே போதும், நம்ம காலியாக கிடக்க இடத்த கூட செழிப்பாக்கிடலாம். எல்லாமே பக்கத்தில் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் விவசாயத்துக்கு மக்கள் உங்களுக்கு ஆட்கள் நிறையா கிடப்பாங்க. அவங்கள வச்சே நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். செம்மண் பூமிங்கிறனால நல்ல தண்ணி இது. 4 ஏக்கருக்கு போதுமான தண்ணி அளவுக்கு அதிகமாகவே இருக்குது கிணத்துல. பக்கத்தில் குளம் இருக்கிறதுனால நிலத்தடி மட்டும் மேலே வரைக்கும் இருக்குது. வீக்கெண்டில் குடும்பத்தோட நேரத்தை போக்குறதுக்கும் ஒரு நல்ல இடம். ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 29 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஊர் பக்கத்துலேயே தார் ரோட்டு மேலே இருக்கிறதுனால இந்த இடம், இந்த ஏரியா எப்போவுமே டிமாண்டு தான். நீங்கள் வீடு கட்டி அதிலேயே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம், சேஃபான இடம். பக்கத்துலேயே ஊர்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.